Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு நல்ல சூப்பரான ஒரு evening snacks recipe ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் ஒரு 3 கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா போய் கொதிச்சு வர சமயத்தில் இதில் வந்து 1 கப் அளவுக்கு நம்ம பாயசத்துக்கு யூஸ் பண்ணுற சேமியா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சேமியா ரொம்ப மெல்லிசாக இருக்கிற சேமியா எடுத்திங்கன்னா வேக வச்சு பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து குழஞ்சிரும், இல்லை சரியாக வராது. கொஞ்சம் தடிமனாக இருக்கிற சேமியாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக 250 ml measuring கப்பில் 1 கப் அளவு சேமியா போட்டு இந்த மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சு ஒரு சேமியா ஒரு பாதி அளவு வெந்தால் போதும், ஃபுல்லாக குக் ஆகணும்னு தேவையில்லை. அப்படி வெந்ததும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் மாற்றிட்டு மேலே நார்மலாக டேப் வாட்டர் ஊற்றிட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் வடிகட்டி எடுத்துகிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவு அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மாவு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண இந்த சேமியா வந்து இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சேமியா வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக முறுமுறுன்னு வந்திருக்கும். கலர் கூட நல்லா மாறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்து வேறு ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம். எக்ஸஸாக எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா கூட அதில் போயிடும். அதனால் வேறு ஏதாவது டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலே நம்ம சேர்த்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி 2 வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இதை தோலை எடுத்துகிட்டு இது வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக துருவ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக துருவிக்கோங்க. துருவின இந்த வாழைக்காவை இந்த மாதிரி சேமியா எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு வாழைக்கான்றதுனால எண்ணெய் நிறையா இருக்குன்னா ஒரே பேட்சாக போட்டுட்டு நீங்கள் வந்து 2 பேட்சாக கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சேமியா மாதிரி வாழைக்காவும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்து வெயிட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கணும். அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வாழைக்காய் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலே வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்து பொரிச்சுக்கோங்க.
இதே எண்ணெயிலே வந்துட்டு ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா தட்டி போட்டுக்கலாம். தோலோடையே தட்டி போட்டுக்கோங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் பொரிச்சிக்கலாம். இது கூட இப்போ ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து பொரிச்சிக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், அதனால் கடைசியாக சேர்த்துருக்கேன். வறுக்காத வேர்க்கடலைன்னா நீங்கள் முதலே பூண்டு சேர்க்கும் போது சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது எல்லாமே பொரிச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்த சேமியாவை ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க. இது கூட வாழைக்காவும் சேர்த்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப தூள் தூளாக உடைக்கணும்னு தேவையில்லை, லேசாக ஒன்று ரெண்டு அந்த மாதிரி உடைச்சாலே போதும். இப்போ ஒரு பவுலில் நம்ம வறுத்த வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம உடச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவும் வாழைக்காவும் சேர்த்துட்டு மசாலா நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா அந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும். எப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சா நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.